ஒரு வீட்டுக்குள் எட்டு வயது ஒரு சின்ன பையன் இங்கே அங்கே ஓடிக்கொண்டிருந்தான். அவன் சுறுசுறுப்பாக விளையாடி கொண்டிருந்த அந்த நேரத்தில் அந்த வீட்டுக்கு சொந்தமான ஒரு மாமா உள்ளே வந்தார். வழக்கம் போல ஜாதகம் ஜோசியம் நம்புற மனிதர் அவர். இந்த பையனோட ஜாதகத்தை ஒரு ஜோசியரிடம் காட்டலாம், ரொம்ப வாலா இருக்கானேன்னு நினச்சிக்கிட்டு அறகுறையா ஒரு ஜோசியர் மாதிரி ஒரு ஆளை கூப்பிட்டுட்டு வந்துட்டார். ஜோசியர் அந்த பையனோட ஜாதகத்தை கையில் எடுத்து பார்த்தார். கொஞ்ச நேரம் உற்று பார்த்து விட்டு முகம் சுளிச்சபடியே சொன்னார், இந்த பையனை பெருசா எல்லாம் படிக்க வைக்காதீங்க, அவனால் பெருசா எதுவும் வர முடியாது, ராகு சரியில்லை, கேது சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயும் இங்கேயும் சுற்றி கடைசியில் அந்த பையனின் அப்பாவை கூப்பிட்டு உங்கள் பையன் கல் உடைக்கத்தான் லாய்க்குன்னு தீர்ப்பு சொல்லிட்டாரு. அந்த வார்த்தை அந்த சின்ன பையன் மனசில் தீ மாதிரி விழுந்துருச்சு. என்னை கல் உடைக்கத்தான் லாய்க்குன்னு சொல்கிறாரே, அவன் மனசில் ரொம்ப காயமாயிடுச்சு. அது அந்த நாள் அவனுக்கு மறக்க முடியாத நாளாக மாறிடுச்சு. ஆனால் அந்த வார்த்தை அவனை உடைக்கலை, மாறாக அவனை எழுப்பி விட்டுடுச்சு. அவன் படிக்க ஆரம்பித்தான். படிக்கிறான் படிக்கிறான் படிக்கிறான். யார் என்ன பேசினாலும் அதையெல்லாம் உடைச்சிக்கிட்டு தன்னை நிரூபிக்கிற மாதிரி படிக்கிறான். நாள்தோறும் அவன் வாழ்க்கையை அவனே மாற்றிக்கொண்டே இருக்கிறான். ஒரு வார்த்தை ஒருத்தனை உடைக்கவும் செய்யும், அதே வார்த்தை ஒருத்தனை உயர்த்தவும் செய்யும். உண்மைதானே?